Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. விக்ரம் கோவிலுக்கு போயிருப்பாரு. அங்கே சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக குளத்துல இருந்து தவளையில் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு. அப்போது விக்ரம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே வராரு. எதுக்காக மகாவோட அம்மா அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு நாம இப்படி அவசர அவசரமாக இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும், அவங்களுக்கு பயந்துக்கிட்டு நாம் எதுக்காக இதை பண்ணணும், அம்மா எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக இதை பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த தவளையில தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக போயிட்டுருக்காங்க. அப்போது பூசாரி வந்து விக்ரமை பார்த்துட்டு, தம்பி தம்பி எங்கே போயிட்டுருக்கீங்க, இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது சாரி சாமி, நான் ஏதோ ஒரு குழப்பத்தில் அப்படியே போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, தம்பி உன்னோட குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும்னா அதை இந்த பிள்ளையார்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, உங்களோட குழப்பம் என்னவோ அதை ஒரு சீட்டில் எழுதி பிள்ளையார் முன்னாடி போடுங்க, அவர் ஒரு சரியான தீர்வை உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரமும் அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.